ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது மாக்கோலம் தாங்க. இது எப்படி மாவை அரைக்கிறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு A to Z நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு பச்சரிசியை ஊற போட்டு வச்சுக்கோங்க. பச்சரிசி ஒரு கப்பு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா, அதாவது நம்ம அளவுங்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம கோலம் எவ்வளோ பெருசு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இது நீங்கள் ஒரு முறை அரைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைக்கணுங்க. அப்போ தான் கோலம் வந்து திட்டு திட்டாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்தேன், அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஜவ்வரிசி. அந்த அளவுக்கு நீங்கள் ரேஷியோ எடுத்து நீங்கள் வந்து ஊற போட்டு ரெண்டையுமே ஒன்றாவே ஊற போட்டு நல்லா கழுவிட்டு மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம எடுக்கிற அளவு ரொம்ப கம்மி இல்லையா, அதனால நம்ம மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அதை வந்து நமக்கு வேணுங்கிற அளவு கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன பவுலில் போட்டு நம்ம இந்த மாதிரி சுவாமி ரூம்லேயோ இல்லை வெளி வாசலில் கோலம் போடுறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மாக்கோலம் போடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நான் வந்து பூஜை ரூமில் ஒரு கோலம் போட்டு காமிக்கிறேன். இது வந்து வெளி வாசலில் போடக்கூடாதுங்க இந்த கோலம். இது வந்து நம்ம பூஜை ரூமில் மட்டும்தான் போடணும் இந்த கோலம் மட்டும். இது வந்து நமக்கு 6 புள்ளி ஒவ்வொரு சைடும் வர்றப்ப நீங்கள் வந்து எண்ணி வச்சுக்கோங்க. சென்டரில் ஃபஸ்ட்டு ஒரு புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை சுற்றிலும் வந்து 4 வச்சுட்டிங்களா, அதே மாதிரி கிராஸில் 4 வர்ற மாதிரி மொத்தமாக வந்து உங்களுக்கு 8 கோடு வந்து வரும் இந்த மாதிரி நம்ம போடும்போது. இப்போ இந்த புள்ளி வச்சது எல்லாத்தையுமே நீங்கள் நீட்டு வாக்கில் அந்த கோடாக இழுத்துற போகிறீங்க. இந்த மாவு வந்து நீங்கள் எக்ஸஸாக ஒரு வேளை அரைச்சிட்டிங்க அப்படின்னாக்க அது வீணாலாம் போகாதுங்க. அப்படியே ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு, ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு சில்வர் பாக்ஸ்லேயோ போட்டுட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நமக்கு என்றைக்கு தேவையோ இதே போல் நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு 5-10 நிமிஷத்துலலாம் அது கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். அதை நம்ம அதுக்கப்புறமா ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி துணி ஒன்று வச்சுக்கோங்க. துணியில் பிடிச்சிக்கலாம், இல்லை ஸ்பாஞ்சு இந்த பஞ்சு இருக்கும் இல்லையா, காட்டன், அது இருந்தாலுமே நீங்கள் அதையுமே ஒரு சின்ன பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அதில் நினச்சி நினச்சிட்டு நம்ம கைகளால் இந்த மாதிரி இழுத்திங்கன்னா கோலம் நல்லா வரும். இது வந்து போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு 4-5 நாளைக்கு கூட அழியாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஜவ்வரிசி சேர்க்குறோங்க. இதுலேயே வந்து ஜவ்வரிசி சேர்க்க ஒரு வேளை நீங்கள் மறந்துட்டீங்க, ஆட் பண்ண மறந்துட்டீங்க ஊற போடுறதுக்கு அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து ஃபைனலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், அரைச்சி இந்த பச்சரிசியெல்லாம் அரைச்சதுக்கு பிறகு கொஞ்சமாக வந்து மைதா ஒரு டீஸ்பூன் அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் இந்த மாவு தண்ணியாக கரைக்கிறோம் இல்லையா, அப்போ கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு போடலாம். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும் கோலம் பளிச்சுன்னு. அதே சமயம் சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரமாக அழிஞ்சும் போகாது. ரொம்ப திக்காகவும் நீங்கள் வச்சுக்கக்கூடாது. ஓரளவுக்கு நீர்க்க இருந்துச்சுன்னா தான் கோலம் வந்து சீக்கிரமாக காயும், நல்லாவும் உங்களுக்கு படல் படலாக வராமல் இருக்கும். அதனால தான் அந்த டிப்ஸ் உங்களுக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி நம்ம கோலம் போடுறதுங்கிறது ரொம்ப விசேஷங்க.
இந்த கோலம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் போடுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் வந்து இதனால தான் அப்படியே ஃபுல் லென்த்தாகவே போட்டேன். உங்களுக்கு எதுவும் எடிட்லாம் பண்ணலைங்க, அப்படியே போட்டேன். இந்த மாதிரி லைன்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையுமே இழுத்துட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து அந்த ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் நம்ம அப்படியே அப்படியே ஒவ்வொரு அந்த லைன் வந்து அந்த ஒவ்வொரு புள்ளிக்கும் நீங்கள் இழுத்துகிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். இப்போ இது ரெண்டை வந்து இணைக்கிறோம். ஒவ்வொரு அந்த சைட்ஸ்லேருந்தும் இணைச்சிக்கிட்டே வர்றோம். இந்த மாதிரி மாக்கோலம் போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு போட்டு முடிச்சிடலாங்க. அதேமாதிரி நம்ம கொஞ்சம் விடிய காலம்பரையே நீங்கள் எழுந்து போட்டிங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து நம்ம எல்லோரும் வந்து போயிட்டு நடந்துட்டு வரும்போதெல்லாம் அழிஞ்சு போயிடாமல் இருக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் எல்லோரும் நடமாட்டம் மனுஷால் வந்து எல்லோரும் எழுந்து வரதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஈஸியாக காஞ்சு போயிடும். அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் முன்னாடியே எழுந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். விசேஷ நாட்களில் நீங்கள் வந்து முதல் நாள் நைட்டே கூட நம்ம போட்டுடலாம். அப்போ வந்து காஞ்சு போயிடும். பொதுவாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஃபெஸ்டிவல்ஸுக்குமே எங்கள் வீட்டிலலாம் போட்டு பார்த்திங்கன்னா இதான் போடுவோம். அதேமாதிரி வெள்ளிக்கிழமைகளில் போடுவோம். அதேமாதிரி இந்த கல்யாணம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் இதான் போட்டுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டோன்னே பாருங்கள் சட்டுன்னு காஞ்சிருச்சு. வீட்டு உள்ளங்கும்போது நம்ம ஃபேன்லாம் போட்டு காய வச்சிடலாம் ஈஸியாக. வெளியிலங்கும்போது கொஞ்சம் நீங்கள் முன்னேரமாகவே போட்டிங்க அப்படின்னாக்கா எல்லோரும் வந்து மிதிக்காமல் கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே நமக்கு காஞ்சி போயிடும். காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிற எஃபெக்டே நீங்கள் பார்த்துருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.